யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எபிரெயர் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பன்னிரண்டு. நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். இத்தகைய தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அநேகர் இறைவனை நம்புவதை விட மனிதர்களையும் மற்ற காரியங்களையும் நம்புகிறார்கள். ஆகையால் இப்படிப்பட்ட சுபாவம் நம்மில் யாருக்கும் இராதபடி கவனமாயிருப்போம். இறைவனை நம்புவோம். அவரை நாடுவதில் ஆர்வமாயிருப்போம். இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளாதவர் தீய உள்ளம் படைத்தோராய் கருதப்படுகின்றனர். நாம் இந்த நாளில் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரை நம்புவோம். நம்முடைய புத்தியிலும் மற்ற மனித வார்த்தையும் நம்பாமல் இறைவனை சார்ந்திருக்கும் போது நிச்சயமாக வேர் பிரிக்கப்பட்டவர்களாய், தனித்துவமானவர்களாய், இறைவனுடைய பார்வையில் இரக்கம் பெற்றவர்களாய் இருப்போம். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை. துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை.